வாக்காளர்கள் பணத்திற்காக வாக்களிப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் IAS அதிகாரி சகாயம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
தேர்தலில் முறைகேடுகளை தடுப்பதற்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
வாக்காளர்கள் தேர்தலை எப்படி சந்திக்கணும், நியாயமான முறையில், சுதந்திரமான முறையில், அவங்களுக்கு நீங்க சொல்றது?
இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழ் சமூகம், நம்முடைய பெருமக்கள், பொதுமக்கள், வாக்காளர்கள் இவர்கள் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் ஒரு தகுதியான வேட்பாளருக்கு, நேர்மையான நியாயமான ஒரு வேட்பாளருக்கு, நம்முடைய சமூகத்திற்கு நாட்டிற்கு பங்களிப்பு செய்யக்கூடியவருக்கு, உண்மையான தன்னலமற்று செயல்படக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதருக்குத்தான் நாம் வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதியை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாக்கு என்பது ஜனநாயகத்தினுடைய ஒப்பற்ற ஒரு கருவி. அதனை நாம் ஒரு விற்பனை பொருளாக பயன்படுத்துவது இழிவு என்ற எண்ணம் அவர்களுக்கு வேண்டும்.